நவம்பர் மாதம் 4ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை, ஏனெனில் கடவுள் அன்பாய் இருக்கிறார். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அன்பின் தகப்பனே இறைவா, அன்பை எங்களுக்கு போதிக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அன்பின் மத்தியிலே வாசம் செய்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. துதிக்கு பாத்திரரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. துதியில் மகிழ்வோரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களை தேடி வந்த அன்பு நேசரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா இயேசுவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்நாள் வரை எங்களை காத்துவது உமது கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் போக்கில வரத்துல எங்களோடு கூட இருந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. உம்முடைய அன்பு அளவிட முடியாதது தகப்பனே. உம்முடைய இரக்கம் மகா பெரியது தகப்பனே ராஜா. உம்முடைய இரக்கத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களை உம்முடைய உள்ளம் கைகளில் பொறித்திருக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றியப்பா, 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 நன்றியப்பா. அன்னை மரியாளோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா தூதர்களோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுக்கு அன்பை போதிக்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய காயங்களால் நாங்கள் சுகமானோம் தகப்பனே. உம்முடைய தழும்புகளால் நாங்கள் மீட்கப்பட்டுள்ளோம் அப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. என் அப்பாவுக்கு, என் இயேசுவுக்கு, எங்களை தேடி வந்தவருக்கு, எபினேசருக்கு ஆராதனை. எங்கள் குற்றம் குறைகளை எல்லாம் கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் தூக்கி போடுகிறவருக்கு ஆராதனை தகப்பனே. எங்கள் குற்றம் குறைகளை எல்லாம் உம்முடைய முதுகுக்கு பின்னாக தூக்கி போடுகிறவரை உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. அப்பா அன்பானவரே, ஆவியானவரே, அக்கினி மயமானவரே, ஜோதி மயமானவரே அப்பா, பாவங்களை மன்னிக்கிறவரே, சுட்டெரிக்கிற ஆவியானவரே அப்பா, அக்கினி அக்கினி அக்கினி, சுட்டெரிக்கிற அக்கினி அப்பா. அப்பா தீமைக்கு ஏதுவான அப்பா எல்லா தீய சக்திகளின் ஆதிக்கங்களையும் சுட்டெரிக்கிற அக்கினி எங்களை நிரப்புவதாக அப்பா. எங்களை நிரப்புங்க, எங்களை நிரப்புங்க ஆண்டவருடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்க தகப்பனே. இந்த நாள் முழுவதும் எங்களுடைய சொல்லால, செயலால, பலவீனங்களால தகப்பனே உமக்கு விரோதமாக, பிறருக்கு விரோதமாக இழுத்து எல்லா பாவங்களையும் தகப்பனே சுட்டெரிங்க தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய அக்கினி, உம்முடைய ஆவியின் அபிஷேகத்தை பெறுவதற்கு எங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் தடையா இருக்கிறது தகப்பனே. எங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா, எங்களுடைய பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. நாங்கள் மனித பலவீனர்கள் தகப்பனே ராஜா. அப்பா நன்றி அப்பா, நன்றி அப்பா. யோபு எப்படியாய் கூட தகப்பனே தன் பிள்ளைகளுக்காக ஒவ்வொரு நாளும் எரிபலியை செலுத்தினாரோ பாவங்களுக்காக, அப்படியாய் கூட தகப்பனே எங்கள் குடும்பத்திலுடைய எங்கள் பிள்ளைகள் செய்த பாவங்கள், எங்களுக்கு வழி வழியாய் வந்த பாவங்கள், என் உற்றார் உறவினர்கள் செய்த பாவங்கள் அப்பா உம்முடைய ஒரு துளி ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தம் எங்கு உண்டு அங்க ஒரு மீட்பு ஆண்டவரே.
அங்க ஒரு விடுதலை தகப்பனே, அங்க ஒரு வல்லமை தகப்பனே ராஜா. காயங்களை ஆற்றுகிற வல்லமை தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றியப்பா. மனித பலவீனங்களை மாற்றி போடுகிற அக்கினி, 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 குறைவுகளை நிறைவாக்குகிற அக்கினி அப்பா, மாறாதவர்களை மாற்றுகிற அக்கினி அப்பா. வல்லமையின் அபிஷேகம், ஆவியின் அபிஷேகம் எங்களுக்குள்ள, எங்கள் பிள்ளைகளுக்குள்ள, எங்கள் குடும்பத்துக்குள்ள அப்பா. நன்றி, நன்றி, நன்றி. நிரப்புங்க, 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 நிரப்புங்க. வல்லமையின் ஆவி, பவராவி எங்களுக்குள்ள. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. கிருப, கிருப, உம்முடைய கிருப ஆண்டவரே. உங்க கிருப மாத்திரம் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை தகப்பனே. இந்நாள் வரை நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது உமது கிருப ஆண்டவரே. அப்பா எல்லா வித கட்டுகளும் எங்களை விடுதலை கொடுத்தீரப்பா. உம்முடைய கிருப, உம்முடைய கிருப ஆண்டவரே. எங்களை சாத்தான் கையிலும் மனிதர் கையிலும் விட்டு கொடுக்கவில்லையே தகப்பனே. உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. இந்நாள் வரை நாங்கள் உயிரோடு இருப்பது உமது கிருப ஆண்டவரே. எல்லா ஆபத்துகளும் எங்களை தாங்கி நீரே தப்புவித்தீரப்பா. எங்களுக்கு பலன் கொடுத்தீரப்பா. சோர்ந்து போன நேரங்களெல்லாம் உம்முடைய வார்த்தையை கொடுத்து எங்களுக்கு தேற்றினீரப்பா. உம்முடைய வார்த்தை எங்களுக்கு மறுமருந்தாக இருந்தது தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. துக்கத்திலே நாங்கள் அழிந்து போயிருப்போம் தகப்பனே. உம்முடைய வார்த்தை மாத்திரம் ஆண்டவரே நாங்கள் துக்கத்திலே அழிந்து போயிருப்போம் ஆண்டவரே. எங்கள் கண்ணீர்களில் வேதனைகளில் அப்பா நீர் எங்களுக்காக தேற்றரவாளனாக இருந்தீரப்பா. உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. அன்பை போதிக்கிறவரே நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றியப்பா, நன்றியப்பா. அப்பா நன்றி தகப்பனே. இந்த இரவு நேரத்திலே தகப்பனே உம்முடைய திருமுகத்தை உற்று பார்த்து அப்பா யாரெல்லாம் என்ன தேவைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருடைய ஜெப தேவைகளையும் உம்முடைய பாத படியிலே சமர்ப்பிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே, எங்களுக்காக அப்பா யுத்தம் பண்ணுகிறவரே நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி ஆண்டவரே. எசாயாவின் நாவில ஒரு அக்கினியை போட்டது போல தகப்பனே எங்கள் ஒவ்வொருவருடைய நாவில ஒரு அக்கினியை போடுங்க ஆண்டவரே. எங்களுடைய உடல் உறுப்புகளை அப்பா பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. எங்கள் குடும்பங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. என்னுடைய பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. எங்கள் வீட்டை சுற்றிலுமாக இயேசு விலைமதிக்க முடியாத ரத்தத்தால முத்திரிடுகிற ஆண்டவரே அப்பா நன்றியப்பா, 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 நன்றியப்பா. இயேசுவே ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அற்புத குழந்தை இயேசுவை கையிலேந்தி எங்களுக்காக பரிந்து பேசுகிற அந்தோணியார் எங்களுக்கு துணையாளராக கொடுத்திருக்கிறீரப்பா. அவரை போல, அவரை போல உம்முடைய வார்த்தையில தகப்பனே ராஜா, உம்முடைய அன்பில தகப்பனே ராஜா நாங்கள் பணிவாய் வாழ தகப்பனே உம்முடைய வார்த்தையை அப்பா இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தையை கொண்டு தகப்பனே ராஜா நாங்கள் மனமாற்றத்தின் ஆவியை பிறர்களுக்கு எடுத்துரைக்க உம்மை பிரதிபலிக்க தகப்பனே ராஜா அந்த வார்த்தையால் எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. அப்பா நாங்கள் உம்முடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் வாசிக்க, எங்கள் குடும்பங்களிலே வாசிக்க, உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் நடக்க தகப்பனே எங்களுடைய பரலோக ராஜ்யத்தை எங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ள உம்முடைய வார்த்தையின் ஆவி அபிஷேக வல்லமை எங்கள் குடும்பங்களிலே ஊற்றுங்க தகப்பனே ராஜா. நாங்கள் குடும்பமாய் உட்கார்ந்து தகப்பனே உம்முடைய வார்த்தையை வாசிக்க தகப்பனே ராஜா, அதை பார்ப்போர் தகப்பனே உண்மைக்கான எங்களை தகப்பனே எங்களை பயன்படுத்துங்க, எங்களை பண்படுத்துங்க தகப்பனே. உம்முடைய பாதை எங்களுக்கு காட்டுங்க தகப்பனே ராஜா. உம்முடைய பாதை தான் தகப்பனே எங்களுக்கு வெளிச்சம் தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா. ஒளியானவரே, வார்த்தையானவரே எப்பா நன்றி ஆண்டவரே. சத்தியத்தை நீங்கள் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னவரே அப்பா. நீரே சத்தியம், நீரே ஜீவன் ஆண்டவரே. அந்த சத்தியத்தை கொண்டு தகப்பனே நாங்கள் எல்லா வித தீமையின் ஆதிக்கங்களை முறியடிக்க ஆண்டவரே அப்பா உம்முடைய சத்தியத்தை கொண்டு தகப்பனை பிறருக்கு முன்மாதிரியான வாழ்வு வாழ உம்முடைய வார்த்தை நாங்கள் பிறருக்கு போதிக்க அப்பா எங்களை நிரப்புங்க, எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. நன்றியப்பா, நன்றியப்பா. இந்த உலக பிரமாணங்கள் வேண்டாம், பரலோக ராஜ்யம், பரலோக ராஜ்யத்திலே அப்பா நாங்கள் எங்களுடைய பெயர்களை எழுதி கொள்ள இந்த உலக பிரமாண காரியங்கள் எங்களுக்கு விடுதலை கொடுங்க தகப்பனே ராஜா. எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க அப்பா ஆண்டவரே. நன்றியப்பா, நன்றியப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் தகப்பனை இந்த செல்போனுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள் அப்பா. அப்பா ஆண்டவரே, ஆண்டவரே, ஒருவரோடு ஒருவர் பேசுவதற்கு கூட அப்பா நேரம் இல்லாமல் தகப்பனே ஒவ்வொரு குடும்பங்களில ஒருவருக்கும் தனித்தனியான மொபைல் போன்கள் தகப்பனே ராஜா. அப்பா அதை மாத்திரம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. தங்களுடைய கவலைகளையும் கண்ணீர்களையும் வேதனைகளையும் யாரிடம் சொல்லுவது என்று கூட தெரியவில்லை ஆண்டவரே. ஒரு குடும்பத்திற்குள்ள ஒரு ஒற்றுமல்ல தகப்பனே ராஜா. ஒவ்வொருவரும் அவர்களுடைய தேவைகளை மட்டும் பார்த்து கொண்டு தகப்பனே அப்பா அவர்களுடைய சுய இச்சைகளின் பிரகாரம் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய குற்ற குறைகளை எல்லாம் மன்னிங்க ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகளை பயன்படுத்துங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பாவங்களிலிருந்து விடுதலை கொடுங்க ஆண்டவரே. அப்பா என் தேவன் இரக்கத்தின் தேவன் ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கம் பாராட்டுங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பங்கள் மீது இரக்கம் பாராட்டுங்க தகப்பனே. எங்கள் பிள்ளைகள் மீது இரக்கம் பாராட்டுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு நோயாளிகள் மீது இரக்கம் பாராட்டுங்க அப்பா. இயேசுவே, மனவேதனைகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே, கண்ணீர்கள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. உங்கள் கவலைகள் எல்லாம் என்னிடம் விட்டு விடுங்கள் என்று சொல்லிக்கிறப்பா. எங்கள் கண்ணீரை எல்லாம் காண்கிற தேவன் ஆண்டவரே, இரட்டை தனியா நன்மைகளை நிரப்புகிற தேவன் ஆண்டவரே. உங்கள் துக்கங்களை எல்லாம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. அப்பா நான் தான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. எங்களை பெயர் சொல்லி அழைத்த தேவன் ஆண்டவர், எங்கள் உள்ளத்தின் அந்தரங்களை அறிந்திருக்கிறவர் அப்பா. எங்களுடைய எல்லா தேவைகளுடைய பாதப்படியில ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. யாருக்கெல்லாம் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ இயேசுவின் நாமத்தினால் அப்பா அந்த எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி கொடுக்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. என் நாமத்தோட எதை கேட்டாலும் தருவேன் என்று சொல்லிக்கிறப்பா. இயேசுவின் நாமத்தினால எல்லா வித கட்டுகளும் உடைந்து நுகத்தடிகள் முறிந்து இயேசுவின் அப்பா பரலோக ராஜ்யத்திற்கு சொந்தமான எல்லாவற்றையும் நாங்கள் சுதந்திரித்துக் கொள்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா சத்ருக்கு எங்கள் குடும்பங்கள் மீது அதிகாரம் இல்ல ஆண்டவரே. பாவத்திற்கு எங்கள் குடும்பங்கள் மீது அதிகாரம் இல்ல ஆண்டவரே. அப்பா சந்தோஷத்தின் ஆவி, சமாதானத்தின் ஆவி எங்கள் ஒவ்வொரு குடும்பங்களை நிரப்புவதாக தகப்பனே ராஜா. பிறருக்கு முன்மாதிரியான வாழ்வு வாழ அப்பா எங்களை பயன்படுத்துங்க தகப்பனே. உம்முடைய அக்கினியால நிரப்புங்க தகப்பனே ராஜா. எல்லா துதிகன மகிமையும் என் அப்பாவுக்கு இயேசுவுக்கு செலுத்துகிறோம் தகப்பனே. நாங்கள் சிறுகணும், நீர் பெருகணும். உம்முடைய நாம மகிமையான உமக்கு உகந்த வாழ்வு வாழணும் அப்பா. நானும் எங்கள் வீட்டார் உமக்கு உகந்த வாழ்வு வாழ அப்பா எங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின எக்ஷடா இனியும் எங்களை தாங்கி தப்புவிக்க வல்ல தேவனா இருக்கிறீரப்பா. இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.